நம்பிக்கையின் நாயகன் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வேத வசனம் எரேமியா பதினான்கு எட்டு. இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே. பிரியமானவர்களே, நம்பிக்கையில்லாத மனிதர்கள், நிரந்தரமில்லாத உலகம். இந்த உலகத்திலே நம்பிக்கைக்கு ஒரே அடையாளம், ஆதாரம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் ஒருவரே நம்பிக்கைக்குரியவர், அவர் ஒருவரை நம்பத்தக்கவர், அவர் ஒருவரே நம்பிக்கை நங்கூரம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் மகிமை நம்பிக்கையாக இருப்பதே அந்த ரகசியம். இந்த ரகசியம் புரியாமல் தெரியாமல் அநேகர் தங்களுடைய நம்பிக்கையை மனிதர்கள் மேல் வைக்கிறார்கள். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்பாதிருங்கள். ஆம், நம்முடைய ஆபத்து காலத்தில், கஷ்ட காலத்தில் நாம் நம்பி இருந்தவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். இன்று ஒரு பெரிய ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் நம்பிக்கை இயேசுவின் மேல் இருக்கட்டும். அவர்தான் ஆபத்தில் ரட்சிக்கிறவர், நம்மை பாதுகாப்பவர், காப்பாற்றுபவர். அவர் கடலுக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, அவர் வானத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, தூரமானவரும் அல்ல. அந்த தெய்வம் நம்முடைய இருதயத்தில் மகிமை நம்பிக்கையாக நமக்குள் எப்போதும் இருக்கிறார். இதுதான் அந்த ரகசியம். அவரை நோக்கி பார்த்து சொல்லுங்கள், அப்பா, நீங்க தான் என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு வழி இல்லை. என்னை ரட்சிக்கிறவர், பாதுகாக்கிறவர், காப்பாற்றுகிறவர் நீர் ஒருவர் மட்டுமே. இந்த வார்த்தையின்படி அனைவரையும் ஆசீர்வதித்து நடத்தும், உயர்த்தும், பெரிய காரியங்களை செய்யும். ஆமேன்.